அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, UGTRB நியமனத்தேர்வு அலகு 9 புதுக்கவிதை என்ற தலைப்புல கவிஞர் மு. மேத்தா அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். மு. மேத்தாவின் இயற்பெயர் முகமது மேத்தா. செப்டம்பர் 5, 1945 பெரிய குளத்தில் பிறந்தார். பெரியகுளம் வீணி கழக உயர்நிலைப் பள்ளியில் பள்ளிக்கல்வியும் மதுரை தியாகராசர் கலைக்கல்லூரியில் பட்டப்படிப்பும் முடித்தார். தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் மு. மேத்தா அவர். இலக்கிய வாழ்க்கை. மு. மேத்தா மதுரை தியாகராசர் கல்லூரியில் பயில்கையிலேயே இலக்கிய ஆர்வம் கொண்டிருந்தார். 1971 அவர் கோவை அரசு கலைக்கல்லூரியில் பணிமாற்றம் பெற்று வந்தார். புவியரசு, சிற்பி, பாலா, தமிழ்நாடன், முல்லை ஆதவன், ஞானி, ஜனசுந்தரம், அக்னிபுத்திரன் ஆகியோருடன் அறிமுகம் ஏற்பட்டது. வானம்பாடி கவிதை இயக்கம் உருவான போது அதில் பங்கெடுத்தார். வானம்பாடி இதழில் கவிதைகள் எழுதினார். மேத்தா மரபை நிராகரிக்காத புதுமை தேவை என்று கருதியவர். மரபுக்கும் புதுமைக்கும் நான் பாலமாக இருப்பேன் என்று முதன் முதலாக நடந்த வானம்பாடிகள் கூட்டத்தில் கூறினார். ரெண்டையுமே விடல, இரண்டையுமே ஒரு தராசோட இரண்டு தட்டுகள் மாதிரி சமமா கொண்டு போனவர் மேத்தா. இந்த பூமி உருண்டையை புரட்டிவிடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் பாடப்போகிறீர்கள் என்ற கேள்வியை வானம்பாடிகளை நோக்கி முன்வைக்கிற கவிதை எழுதினார். அது வானம்பாடி முதல் இதழிலே வெளிவந்தது. வானம்பாடி இயக்கத்தின் முத்திரை வரிகளில் ஒன்று அது. மு. மேத்தா எழுதிய தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி என்ற கவிதை புகழ்பெற்றது. தொடர்ந்து கண்ணீர் பூக்கள் எனும் தொகுதி வெளிவந்து அவர் அன்று தமிழில் எழுதிய புகழ்பெற்ற கவிஞர்கள் ஒருவராக ஆனார். 1975 அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. மு. மேத்தா இந்திரா காந்தியை புகழ்ந்து இந்தியா இந்திரா 75 என்னும் தலைப்பில் நூல் ஒன்றை வெளியிட்டார். வானம்பாடிகளில் சிற்பி போன்றவர்கள் அவசர நிலை கெடுபிடிகளால் ஒதுங்கிக் கொண்டனர். ஆகவே வானம்பாடி இயக்கம் பிளவுபட்டு இதழ் நின்றது. மு. மேத்தா அதன் பின்னர் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளரானார். கலைஞருக்கும் தமிழ் என்று பேர் என்ற பெயரில் 2010 ஒரு கவிதை தொகுதி வெளியிட்டார். 1989 திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமானார். தொடர்ந்து திரைத்துறையிலேயே பாடலாசிரியராக பணியாற்றினார். நாயகம் ஒரு காவியம். மு. மேத்தா தன் பெரும் படைப்பாக எழுத எண்ணியது நாயகம் ஒரு காவியம். கண்ணதாசன் இயேசு காவியத்தை முன்னுதாரணமாக கொண்டு புதுக்கவிதையில் எழுத தொடங்கிய அந்நூல் பதுரு போருடன் நின்றுவிட்டது. நம்ம நபிகள் நாயகத்தோட வாழ்க்கை வரலாறு முழுசாக எழுதி முடிக்கல, பத்ரு போருடன் அது நின்று போயிருச்சு. அதன் பிறகான நபி வரலாற்றை எழுதும் உடல்நிலை அவருக்கு அமையவில்லை என ஒரு பேட்டியில் சொல்கிறார். உடல்நிலை சரியில்லாம போனதுனால அதை தொடர முடியல அப்படிங்கிறாரு. 2013 ரஹ்மத் பதிப்பகம் வெளியிட்டுள்ளது. திரைப்படத்துறை அப்படின்னு பாக்குறப்போ மு. மேத்தா பாடல் எழுதிய முதல் படம் சங்கர் கணேஷ் இசையமைப்பில் 1980 வெளிவந்த அனிச்ச மலர். அதன் பின் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் 300க்கும் அதிகமான பாடல்களை எழுதியுள்ளார். 2 திரைப்படங்களுக்கு திரை உரையாடல் எழுதியுள்ளார். விருதுகள் அப்படின்னு பாக்குறப்போ ஊர்வலம் என்னும் கவிதை நூலுக்கு தமிழக அரசின் முதல் பரிசு வாங்குறாரு. சோழ நிலா நாவலுக்கு ஆனந்த விகடன் பொன்விழா இலக்கிய போட்டியில் முதல் பரிசு பெறாரு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு கவிதை நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது.
மு. மேத்தாவிற்கான இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்போ, மு. மேத்தாவின் கவிதைகள் 70களில் ஓங்கி ஒலித்த மூன்று பொதுவெளி கோஷங்களின் மொழிப்பதிவுகள். 70களில் இந்திய பொருளியல் சோர்வு நிலையில் இருந்தது. வேலையில்லாத இளைஞர்கள் பெருகி இருந்தனர். அரசியலில் மாற்றத்திற்கு வழியே இல்லை என்னும் இறுக்க நிலை நிலவியது. அதற்கு எதிராக இந்தியாவெங்கும் இளைஞர் நடுவே சீற்றம் உருவானது. அவசர நிலை பிரகடனமானது. ஜெயபிரகாஷ் நாராயணன் உருவாக்கிய மாணவர் கிளர்ச்சி வங்காளத்தில் உருவாகி இந்தியாவெங்கும் பரவிய நக்சலைட் கிளர்ச்சி, இடதுசாரி தீவிரவாத குழுவினர் ஆகியவை அந்த சீற்றத்தின் வெளிப்பாடுகள். மு. மேத்தாவின் கவிதைகளில் அந்த சீற்றம் புனைந்திருக்கப்பட்ட வரிகளாக வெளிப்படுகிறது. அக்காலகட்டத்தில் தான் படித்த இளைஞர்கள் தங்கள் இல்லற வாழ்க்கையை தாங்களே தேர்வு செய்யும் உணர்வு நிலையை பொதுவாக அடைந்தனர். காதல் என்பது அன்றைய இளைஞர்களின் உணர்ச்சிகரமான பேசுபொருள். அவ்வுணர்வுகளை மு. மேத்தா வெளிப்படுத்துகிறார். அத்துடன் அன்று பெண்களுக்கு எதிரான கட்டுப்பாடுகள், வரதட்சணை போன்ற சமூக முறைகளுக்கு எதிராக சீற்றம் எழுந்தது. அவையும் அவர் கவிதைகளில் உள்ளன. அவை அன்றைய உணர்வுகளை வெளிப்படுத்தியமையால் இளைஞர்களால் விரும்பப்பட்டன. ஆனால் மு. மேத்தாவின் கவிதைகள் வெளிப்படையானவை, ஆர்ப்பாட்டமான சொல்லாட்சி கொண்டவை. நவீன கவிதைக்குரிய நுண்ணிய வெளிப்பாடோ மறை பிரதிநிதித்தன்மையோ சொல்லடக்கமோ இல்லாதவை என்று இலக்கிய விமர்சகர்கள் நிராகரித்தனர். வெளிப்படையா அப்படியே நெற்றி பொட்டில தாக்குற மாதிரி இருக்கக்கூடியது. அதனால பழமையை விரும்பிய இலக்கியவாதிகள் அதை நிராகரிக்கிறாங்க. மு. மேத்தா வானம்பாடி மரபின் முதன்மை புகழ் கொண்ட கவிஞராக மதிப்பிடப்படுகிறார். நூல்கள். மு. மேத்தாவோட நூல்களை அப்படியே ஒரு பெரிய பட்டியலை இங்க கொடுத்திருக்காங்க. கவிதை நூல்கள்: கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், மனச்சிறகு, அவர்கள் வருகிறார்கள், முகத்துக்கு முகம், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, ஒரு வானம் இரு சிறகு, திருவிழாவில் தெருப்பாடகன், நந்தவன நாட்கள், இதயத்தில் நாற்காலி, என்னுடைய போதி மரங்கள், கனவு குதிரைகள், கம்பன் கவியரங்கில், என் பிள்ளை தமிழ், ஒற்றை தீக்குச்சி, மனிதனை தேடி, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, மு. மேத்தா கவிதைகள், கலைஞருக்கும் தமிழென்று பேர், கனவுகளின் கையெழுத்து, நாயகம் ஒரு காவியம். அதுதான் அவரால் நிறைவு செய்ய முடியல, உடல்நலம் இல்லாததுனால. கட்டுரை அப்படின்னு பாக்குறப்ப திறந்த புத்தகம் என்னும் கட்டுரை அவர் எழுதியிருக்கிறாரு. நாவல்கள் சோழ நிலா, மகுட நிலா. சிறுகதை கிழித்த கோடு, மு. மேத்தா சிறுகதைகள், பக்கம் பார்த்து பேசுகிறேன். இத்தனை துறையிலையும் சிறுகதை, நாவல், கட்டுரை, கவிதை என அனைத்து திரைப்பட பாடல்கள் என அனைத்து தளங்களிலும் இயங்கியவர் தான் மு. மேத்தா அவர்கள். இத்துடன் மு. மேத்தா அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். இந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.